வணக்கம் RasavinRosaviews மக்களே. இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு செகண்ட் நான் வந்துட்டு போகிறதுக்கான காரணம் வந்துட்டு என்னென்னா, youtube வந்துட்டு நீங்கள் தான் வீடியோவாக, அந்த வீடியோக்கு ஓனர் நீங்கள் தானான்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே வந்துட்டு வீடியோவில் முகத்தை காட்ட வேண்டியதாக போயிடுது. ஏன்னா இப்போ புதுசு புதுசாக ரூல்ஸ் வந்துருச்சு, அதனால தான். உண்மையாலுமே இந்த ஒரு மீன்கள் கண்காட்சி உள்ளே போகும்போது இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு இல்லாமல் தொடர்ந்து மீன்கள் எதேதோ எத்தனையோ வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே போக போக இன்னும் எப்படா முடியுன்ற மாதிரியே ஆகிப்போச்சு எங்களுக்கு. அவ்வளோ தூரம் போனோம், அவ்வளோ மீன்கள் பார்த்தோம். ரொம்ப அழகழகாக க்யூட் க்யூட்டாக சூப்பர் சூப்பராக கலர் கலராக இருந்தது. இந்த தாட் ப்ராசஸ் என்ன, வெளிநாட்டில் நமக்கு தலைக்கு மேலே வந்துட்டு மீன் போனால் எப்படி இருக்குன்றது தான். உண்மையாலுமே அதில் நடந்து போகும்போது நமக்கு ஒரு தனி ஃபீல் கொடுக்குது. இதனால் வரைக்கும் நம்ம தொட்டிக்குள்ளே குட்டி குட்டி தொட்டிக்குள்ளே பார்த்துருப்போம், இல்லைன்னா வீட்டில் ஒரு குட்டி தொட்டியில் வச்சு மீன் வளர்த்துருப்போம். இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துட்டு நம்ம நாட்டில் கொண்டு வந்திருக்கும் போது அது பார்க்கறதுக்கு போகலாம், தாராளமாக பார்க்கறதுக்கு போகலாம். என்ன இதுக்காக போனோம்னா நம்ம அதுவும் ஒருத்தராக போனோம்னா கூட ஏதாவது வாங்க வேணான்ட்டு வந்துடலாம். ஃபேமிலியாக போனோம்னா கண்டிப்பாக அதுக்கான காசு நம்ம சேர்த்துட்டு தான் போகணும். முக்கியமாக லேடிஸ் சொல்லணுமா வேணும். முக்கியமாக நான் எப்படின்னா வெளியே போகிறோமே, இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வெளியே வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு தான் போவேன். ஏன்னா மேக்ஸிமம் என்ன சாப்பிடுவோம், தோசை இல்லைன்னா பரோட்டா, மிஞ்சி போனால் ஒரு பிரியாணி சாப்பிடுவோம், அவ்வளோதான். அது வாங்குகிற வெரைட்டிஸ் 2-3 வெரைட்டிஸ் இருந்தாலும் ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் தெரியும். அப்படியும் எண்ணங்கள் வளர்த்துட்டும் போகிறது உண்டு. அப்புறம் மீன்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மீன்கள்லாம் இருக்குது. இந்த மீன்லாம் நான் உண்மையாலுமே பார்த்ததே கிடையாது. இதில் இருக்கிற மீன்கள் எல்லாம் ரொம்ப லென்த்தாக ரொம்ப ஹைட்டாக, எப்படி சொல்கிறது, எப்படி எப்படியோ மீன்கள் இருந்தது. எனக்கு கரெக்டாக இதோட பேரும் தெரில, இதையெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. உங்களுக்கு இதோட பேர் நேம்லாம் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ஒரு சில மீன்களோட நேம் வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தான் ரீசெண்டாக நான் வந்துட்டு கப்பி மீன் இருக்குங்கிறதே தெரியும். இது வரைக்கும் கட்லா, நம்ம சாப்பிட்ற மீனில் ஒரு 2-3 வகை மீன் பேர் மட்டும்தான் தெரியும். இந்த மீன் பார்த்தீங்களா, கலர் கலராக அழகாக இருக்குது. இப்போ நிறைய பேர் ரீசெண்டாக இதை தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சைஸே இவ்வளோ தானாங்களாட்டிருக்கு. இதை விட சைஸ் வந்துட்டு ரொம்ப பெருசாலாம் வளர்றது கிடையாது. குட்டி மீன் இப்போ நார்மலாக பெரிய சைஸ் இதில் இருக்கு இல்லைங்களா, அதே சைஸ் தான் வளருது. ரொம்ப பெருசாலாம் நம்ம இதில் பார்க்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி போனதுக்கப்புறமா இந்த ஒரு கட்டிடம் வந்து வச்சுருந்தாங்க. இது என்ன கட்டிடம்னு நேம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. இதெல்லாம் கண்ணில் பார்த்துருந்தா தானே இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் கண்காட்சியில் போய் பார்த்தா மட்டும்தான் தெரியுது இப்படிலாம் இருக்குங்கிறதே. அப்புறம் மூணு வாக்குன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. நான் அதுக்கு தான் சேர்த்து வெளியவே காசு வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தா உள்ளே அதுக்கு தனியாக 100 ரூபா வாங்கினாங்க. முத முதல்ல நிலாவில் உட்காந்தது நாங்கள் தாங்க. உட்காந்து ஸ்நாக்ஸ் வேறு சாப்பிட்ருந்தோம்.
உண்மையாலுமே வந்துட்டு நல்லா இருந்தது. நீங்கள் தொட்டு பாருங்க, நிலாவில் இது நாள் வரைக்கும் கால் தானே வச்சுருக்காங்க, நீங்கள் தொட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப 3D effect, நம்மளே அந்த இதுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் இது. நல்லா இருந்தது. கடலுக்குள்ளே நம்ம நீந்தி போனால் எப்படி இருக்கும், இங்கே என்ன நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் ஒரு 5 செகண்ட் வந்துட்டு எப்படின்னு புரிஞ்சுக்க தெரியல. அப்புறம் தான் யோசிச்சேன், ஓ நம்ம அதுக்கேற்ற மாதிரி போகணும்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்களா எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தன் பெரிய பில்டப் பண்ணிவிட்டு நான் போய் அதில் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறேன் பாரு, யானையெல்லாம் தொட்டுட்டேன் பாரு, யானைலாம் என் பக்கத்தில் இருக்கு பாருன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கார்ட்ட கிண்டல் எடுத்துகிட்டு அவர் தான் வீடியோ எடுத்து தர சொல்லியிருந்தேன். சூப்பராக எடுத்து வந்திருந்தார். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பறக்கிற இதோ பார்த்தீங்களா, பறக்கிற பாயா, இது கம்பளம், பறக்கும் கம்பளம். அந்த கம்பளத்தில் எல்லோரும் நின்று நடந்து போகிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு அந்த ஒரு எஃபெக்ட்டு. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வரத்துக்குள்ளே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. என்னென்னா போனது தான் தெரிஞ்சுது, அடுத்தடுத்து என்ன என்னன்னு பார்க்கும்போது சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அதுதான் கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் 90s kids மிட்டாய் மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதில் ஒரு அண்ணா பாடியிருந்தார், சூப்பராக பாடியிருந்தார். என்ன பாட்டுன்னு நீங்களே கேட்டு பாருங்கள். அப்புறம் வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, அதுக்கு காசுங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நீங்கள் கடையே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன்.
சின்ன கடை முறைகள், பஜ கடை முறைகள்.
கேட்டு பார்த்தீங்களா என்ன பாட்டுன்னு? ஏதோ மிட்டாய்கள் மிட்டாய்கள்னு பாடியிருந்தாரு. ஆனால் சூப்பராக இருந்தது. எப்பயுமே வந்துட்டு அப்பளம் பஜ்ஜி இப்படி தான் சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் கண்காட்சியில் இருந்து பார்த்தோம். இந்த டைம் வந்துட்டு சாப்பாடே இருந்ததுங்களா, அதனால ஒரு எம்டி ரைஸ் மாதிரி வாங்கிட்டு அதுக்கு சிக்கன் கிரேவி வாங்கியிருந்தோம். ஒரே ஒரு பரோட்டா வாங்கியிருந்தோம். டேஸ்ட் வந்து வேறு லெவல் செம்மையாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஐஸ்கிரீம் ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டோம். வெளியெல்லாம் வரும்போது தூரி ஒரு சில தூரி ஆடிட்டு இருந்தாங்க, ஒரு சில தூரிலாம் எடுக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே தூரி ஆடுறதுக்கு நேரம் ஆயிடுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.